ஓம் மூகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்கயதே கிரிம் யத்கிருபாத்தமஹம் வந்தே பரமானந்தமாதவம். யம் பிரம்மா வருணேந்திரருத்ரமருதः स्तुन्वन्ति தேவ்யைஸ்தவை வேதை சாங்கபத்ரக்கனோபனிஷதைः காயந்தி யம் சாமகா ध्यानावस्थिततत्कदेन மனசா பஷ்யந்தி யம் யோகினः யஸ்யாந்தம் ந விது சுராசுரகணாः தேவாய தஸ்மை நமः தேவாய தஸ்மை நமः. ஓம். அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். இப்பொழுது பகவத்கீதையினுடைய ஏழாவது அத்தியாயமான ஞான விஞ்ஞான யோகத்தை நாம் பார்த்து வருகின்றோம். இதில் பகவான் கிருஷ்ணர், நான் என்னை பற்றிய அறிவை நான் உனக்கு கூறப்போகின்றேன் என்று பகவான் ஆரம்பித்தார். அது மட்டுமல்ல, சந்தேகமின்றி நான் உனக்கு கூறப்போகின்றேன். நான் கூறுவதில் உனக்கு புரிந்து அதன்படி நீ செயல்பட வேண்டும் என்றால் என் மீது நீ பக்தி கொள்பவனாக இருக்க வேண்டும். என்னை சரணடைந்தவனாக நீ இருக்க வேண்டும். நான் கூறப்போவது ஞான யோகத்தை நிலைபெற்று இருக்க நான் உனக்கு கூறப்போகின்றேன். ஞான யோகம் என்றால் சிரவணம், மனனம், நிதித்தியாசனம் என்று பெயர். சிரவணம் என்றால் இந்த இடத்துல பகவான் பகவானை பற்றிய விஷயங்களை கேட்டல். பகவானை என்னை பற்றிய விஷயங்களை நான் உனக்கு கூறப்போகின்றேன், சிரவணம் என்கின்ற சாதனை. அது மட்டுமல்ல, மரணம் அசம்சயம், நானே உனக்கு சந்தேகமின்றி நான் உனக்கு கூறப்போகின்றேன். எதை அறிந்தால் அனைத்து சிரவணமும் நிறைவு பெறுகின்றதோ, எது சிரவணத்தில் சிறந்ததோ அதை நான் உனக்கு சிரவண மனனத்தை நான் உனக்கு கூறப்போகின்றேன்.
சிரவண மனனம் மட்டும் பத்தாது உனக்கு, அதன்படி நீ அதை நீ வாழ்க்கையில் கொண்டு வர வேண்டும் என்ன நிதித்தியாசனம் பேர். அப்ப சிரவணம் மனனம் ஞானம், விஞ்ஞானம் நிதித்தியாசனம். அப்ப சிரவண மனம் செய்யறதுக்கு பக்தி வேணும். என்னை நீ சரணடைந்தவனாக இருக்க வேண்டும். எல்லாமே ஈசனுடைய இது, எல்லாமே ஈஸ்வரனுடையது, எல்லாமே பகவானுடையது என்ற உனக்கு பக்தியானது வேண்டும். ஏன் இதில் சொல்கிற அப்படின்னா, என்னை பற்றி அறிவை நீ சிரவணம் பண்ணும் பொழுது அது அதை நீ அறிந்தால் அதைவிட வேறு ஒன்றும் அறிவதில்லை. என்னை பற்றிய ஞானத்தை அறிந்தால் அதைவிட உனக்கு வேறு ஒன்றும் பயன் தரக்கூடியது அல்ல என்று ஞானத்தையும் ஞான பலனையும் பகவான் கூறி, இறுதியாக இந்த ஞானத்தினுடைய மகிமையை பகவான் சொன்னார். ஏ அர்ஜுனா, ஆயிரத்தில் ஒருவர்தான் என்னை பற்றிய ஞானத்தை அடைய முயற்சி செய்கிறார்கள் சொல்றார். மனுஷியானாம், இப்படி என்னை பற்றிய சிரவணத்தை ஞானத்தை அடைஞ்சு ஞானத்தை அடையிறவங்க ஆயிரத்தில் ஒருவர் தான். ஆயிரத்தில் ஒன்று ஒரு எண்ணிக்கை இல்லை, பெரும்பாலானவர்களில் ஒரு சிலர் தான் என்னை பற்றிய ஞானத்தை அடைகிறார்கள், அடைய முயற்சி செய்கிறார்கள். ஐ மீன் இதில் என்ன சொல்கிறாரு, என்னை பற்றி ஞானத்தை அடைகிறார்கள் என்ன, வேதாந்தத்தை சாஸ்திரத்தை படிப்பவர்கள் பெரும்பாலானவர்கள் வருவதில்லை, ஒரு சிலர் தான் வருகிறார்கள். அந்த ஒரு சிலரில் யாரோ ஒருவர்தான் என்னை உள்ளபடி அறிந்து அதை விஞ்ஞானத்துக்கு நித்தியாசனத்துக்கு கொண்டு வருகிறார் என்று கூறிய பகவான், இப்படியே போனால் எப்போ எப்படித்தான் உங்களை அறிகிறது அப்படின்னா, என்னை அறிதலினுடைய முதல் படி இந்த உலகத்துக்கு நான் காரணமாக இருக்கின்றேன் என்ற படிப்படியாக கொண்டு போகின்றார். பூமி ராபோ அனோ அனலோ வாயுகு, இந்த பூமிக்கு நான் காரணமாக இருக்கின்றேன். என்னிடத்தில் இந்த எட்டு தத்துவங்களாக புரிந்தது. பஞ்சபூதம் சொல்லுவாங்க, நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாசம் அனைத்தும் நானே என்று பகவான் பனிரெண்டாவது ஸ்லோகம் வரை விபூதி, தன்னுடைய விபூதியை பெருமையை பற்றி கூறுகின்றார். அதாவது நமக்கு ஒரு அறிவை கொடுக்க விரும்புகின்றார். உலகத்தில் அனைத்தும் நானே என்றால் என்ன நம்ம செய்ய வேண்டும்? எல்லா பராப்பிரகிருதி அபரா பிரகிருதி மாயாவாகவும் அதனுடைய இருத்தல் பிரம்ம தத்துவமாகவும் இந்த உலகமாகவும் நானே இருக்கின்றேன். அதே சமயத்தில் இந்த உலகத்தில் இயங்கு கொண்டிருக்கின்ற அனைத்து சுரூபத்திலும் நானே இருக்கின்றேன். என்னோட மேலான தத்துவத்தினை அறிந்தால் மேலான பலனை அடைவாய். கீழான என்னுடைய தத்துவத்தை அடைந்தால் கீழான பலனை அடைவாய். அது உன்ன உன்னுடைய மனப்பக்குவத்தை பொறுத்தது என்று பகவான் கூறுகின்றார். உலகத்தை படைத்தவனும் நானே, உலகத்துக்குள் இருக்கின்ற ஆத்ம தத்துவம் பிரம்ம தத்துவமும் மாயாவை இயக்குகின்ற இந்த பிரம்ம தத்துவமும் நானே. நீ உலகத்தோடு இருந்து வாழும் பொழுது அதற்குரிய அனித்திய பலனாகிய மற்ற தர்ம அர்த்த காமத்தை அறம் பொருள் இன்பத்தை நீ அடைந்து மகிழ்ச்சியாக இருப்பாய். என் மீது பக்தி செலுத்தினேனா உனக்கு வேண்டிய வரங்கள் கிடைக்கும். நீ மகிழ்ச்சியாக ஆனந்தமாக இருப்பாய். ஆனால் அறம்பொருள் இன்பம் என்பது அனித்தியமான பலனை கொடுக்கும். என்னுடைய இனிய இன்னொரு பகுதியாக மேலான பகுதியாகிய மேலான பலனை கொடுக்கக்கூடிய பராவித்யாவை பிரம்ம வித்யாவை ஆத்ம வித்யாவை நீ அறிந்தால் மோட்சத்தை வீடு பேற்றை அடைவாய். தர்மார்த்த காம மோட்சக அறம் பொருள் இன்பம் வீடு. அந்த வீடு பேற்று அடைகிறதுக்கு மனுஷியானாம் சகஸ்தே சுகச்சித்தது சித்தையே, அது சித்திங்கிறது. அந்த வீடு பெற்றை அடைவதுதான் இது வந்து உயர்ந்த சித்தி என்று கூறிய பகவான் உங்களை எப்படி அடைவது என்றார். எப்படி அடைய வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்றால் ஏதத் யோனீனி பூதானி சர்வாணி உபதாரைய சொல்றார். இந்த உலகத்தினுடைய படைப்பு அனைத்தும் என்னிடமிருந்தே நானே அதிஷ்டானமாக இருக்கின்றேன், நானே சர்வசக்திமானாக இருக்கின்றேன், நானே அனைத்துக்கும் ஆதாரமாக நானே இருக்கின்றேன். என்னிடத்திலிருந்தே இவை அனைத்தும் தோன்றுகின்றன, என்னிடத்திலேயே நிலை பெற்றிருக்கின்றன. நானே அனைத்து சுரூபத்துக்கும் இருத்தல் சுரூபமாக இருக்கின்றேன் அப்படின்னு சொல்றார். உலகத்தில் நம்ம எல்லாத்தையும் பார்க்கும் பொழுது ஈச தரிசனமாக பார்க்கணும்னு சொல்றார்.
இப்போ நம்ம பானையை நானே பானை வந்து சொல்லுது, மண் சொல்லுது, நானே பானை வடிவமாக இருக்கின்றேன், பானை என்னிடத்திலேயே இருக்கின்றன, என்னிடத்திலேயே காக்கப்படுகின்றன, கடைசியில் மண்ணாகவே பானை போகின்றது மண்ணு சொல்லுச்சுன்னு சொன்னால், அப்போ நம்ம பானையை பார்க்கும் பொழுது எதை பார்க்கிறோம்? விவகாரங்கள் செய்யும் பொழுது நம்ம அந்த அனைத்துக்கும் அந்த அனைத்து பானைக்கும் ஆதாரமாக இருக்கின்ற மண்ணைத்தானே பார்க்க வேண்டும். ஆனால் நாம் அப்படி பார்ப்பதில்லை. நம்முடைய மனமானது நம்முடைய விருப்பு வெறுப்புக்கு தகுந்தாது போல போகிறதுனால, நாம ரூபத்தை நம்ம பார்க்கறதுனால, அதிஷ்டானத்தமாகிய மண்ணை பார்க்காதனால நமக்கு வெறுப்பு வருது. இது பிடிக்கும், இந்த பானை பிடிக்கும், இது சரி, இது சரியில்லை, இதை மாற்றணும் அப்படின்னு நம்ம மாற்றுறோம். சில நேரங்களில் பயமும் வருகின்றது, உடைந்து விடுமோ போய் விடுமோ என்ற பயமும் வருகின்றது. இது நம்முடைய விருப்பு வெறுப்பின்படி நம்முடைய சிருஷ்டியின்படி வாழ்கின்றோம். ஆக விவகாரம் செய்யும் பொழுது உண்மையில் நம்ம எதனுடன் விவகாரம் செய்கின்றோம்? மண்ணுடன் தான் விவகாரம் செய்கின்றோம். ஆனால் நம்முடைய மனதில் தகுந்த விருப்பு வெறுப்போடு செயல்படும் பொழுது அந்த அதிஷ்டானத்தை சர்வத்துக்கும் ஆதாரமாக இருக்கின்ற அதனால் இயங்கக்கூடிய மண்ணை மறந்து விடுவது போல இந்த உலகத்தை இறைவன் படைத்தார் சொல்றார். எல்லா ஏதத் யோனே வகம் கிருஷ்ண ஜெகதக பிரளவ பிரளயஸ்ததா அப்படிங்கிறார். நானே அனைத்து உலகத்திற்கும் சிருஷ்டிக்கும் திதிக்கும் லயத்துக்கும் காரணமாக இருக்கின்றேன் என்றால் நமக்கு என்ன அறிவானது வேண்டும்? எந்த நிகழ்ச்சிகள் நடந்தாலும் எதை பார்த்தாலும் எது தெரிந்தாலும் நமக்கு இறைவனுடைய நிகழ்ச்சி தானே வர வேண்டுமே ஒழிய வேறு வேறு எதுவும் எந்த எண்ணமும் நமக்கு வரக்கூடாது. ஆனால் அப்படி வருகிறதா என்றால் அது பெரும்பாலும் அப்படி வருவதில்லை. விவகாரத்திலேயே நாம் விவகாரம்தான் சத்தியம் என்று அந்த சத்தியத்திலேயே மூழ்கி விடுகின்றோம். விவகார சத்தியம் அப்படிமா, இந்த விவகாரத்தில் இருக்கே அது விவகார சத்தியம். விவகாரத்தை விவகாரமாக பண்ணாமல் கடைசியில் விவகாரமே விவகாரமாகிறது. அது மாதிரி யாருடைய மீதும் நமக்கு குறை கூறுவதோ யார் மீதும் நமக்கு வெறுப்பு காட்டுவதோ அந்த அவசியமே நமக்கு இல்லை. ஏன்? எல்லாம் ஈச தரிசனம். எவ்வளவுதான் நம்ம அறிவை பெற்றாலும் நமக்கு அந்த நேரத்தில் விவகாரத்தில் நம்ம மூழ்கி விடுகின்றோம். உதாரணம் நம்ம சாஸ்திரத்தில் உதாரணம் சொல்லுவாங்க, ஒரு மற்ற வீடு இறப்பு மற்ற இவங்க இறந்தவருடைய வீட்டுக்கு போகும் பொழுது நம்ம சாட்சி சுரூபமாக போகிறோம்.
அங்கே தத்துவம்லாம் பேசுகிறோம், உலக மாயை அப்படித்தே இருக்கும், மாற்றம் தான் மாறாதது, இதெல்லாம் சில பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி எல்லாமே அனித்தியம்ங்கிறது நம்ம சொல்கிறோம். ஆனால் நம்ம வாழ்க்கையில் ஒரு நிகழ்ச்சியோ இல்லை ஒரு இறந்தவர்களுடைய ஒரு மரணமோ வேண்டியவருடைய மரணமோ வந்தால் நம்ம வாழ்க்கையில் அதை கடைபிடிக்கிறோமா அப்படிங்கிறமா யோசித்து பார்க்கணும். மற்றவங்களுக்கு வாழ்க்கையில் நடக்கும்போது எல்லாம் அனித்தியம், இதெல்லாம் மறந்துடு, உலகத்து நிலையானது இல்லைன்னு சொல்லுகின்ற நாம் நம்ம வாழ்க்கையில் சில கஷ்டங்களோ சில சூழ்நிலைகளோ சந்திக்கும் பொழுது எல்லாமே அனித்தியம்தான் என்ற மனநிலையானது நமக்கு வர வேண்டும். அந்த மனநிலை எப்போ வருதோ அப்போதே நம்ம ஆன்மீகத்தில் என்ன ஈச தரிசனம் நமக்கு கிடைத்தது என்று பொருள். மற்றவர்கள் ஏதாவது செய்யும் பொழுது மற்றவர் மீது கோபப்படாமல் எல்லாமே ஏற்கனே அப்படின்னு நினப்பு வந்தால் அது நம்ம ஞானத்தினுடைய அந்த அறிவினுடைய அடிப்படையில் வாழ்கின்றோம் என்று பொருள். ஆனால் நம்ம யோ எமோஷனல் குரோத் அப்படிம்பாங்க. அந்த எமோஷனலின் படிலே நம்முடைய வாழ்க்கையான உணர்ச்சி பூர்வமாகத்தே நம்முடைய வாழ்க்கை முழுவதும் செல்கின்றதே ஒழிய அறிவுபூர்வமாக நாம் வாழ்வதில்லை, அறிவுபூர்வமாக எதையும் நாம் எடுப்பதில்லை. ஆனால் இந்த இடத்துல பகவான் என்ன சொல்றார்? இந்த ஈஸ்வரனுடைய எல்லாத்துக்கும் காரணமாகிய நானே ஈஸ்வரன் என்று கூறும் பொழுது எல்லோரிடமும் நீ என்னைத்தான் பார்க்க வேண்டும். மண் மண்ணிலிருந்து பானை படைக்கப்பட்டது என்று கூறும் பொழுது எத்தனை விதமான பானையை படைத்தாலும் அதில் என்ன ஊடுருவிருக்கின்றது? மண்தான் அதில் ஊடுருவிருக்கின்றது என்ற ஞானமானது வர வேண்டும். அது மாதிரி இந்த உலகத்துக்கு அனைத்துக்கும் நானே காரணம் அப்படின்னு நமக்கு என்ன வரணும்? இந்த உலகத்துக்கு பார்க்கும் பொழுது ஈசாவாஸ்யம் இதம் சர்வம் சொல்றார். இந்த உலகம் அனைத்திலும் இறைவன்தான், அந்த ஈஸ்வரன்தான் ஊடுருவி இருக்கின்றான். தங்கம் அனைத்திலும் நகைகள் அனைத்திலும் தங்கம்தான் ஊடுருவி இருக்கின்றது, தங்கம்தான் இருக்கின்றது. ஒன்லி கோல்டு. தங்கம் ஊடுருவி இல்லை, தங்கம் ஒன்றுதான் இருக்கிறது. அனைத்து நகைகளிலும் எது இருக்கு? தங்கம்தான் இருக்கிறது. எங்கும் நிறைந்திருக்கிறதுங்கிறது இல்லை, தங்கத்தை தவிர வேறு ஒன்றும் இல்லை. பானையில் மண்தான் இருக்கின்றது. பானை முழுவதும் மண் ஊடுருவி இல்லை, மண்தான் இருக்கின்றது. ஒன்லி மண் அப்படிமா நம்ம பூஜ்ய சாமி தயானந்த சாமி சொல்லுவாங்க, ஒன்லி காட், ஒன்லி ஈசன். ஈசன் தான் இருக்கின்றான். ஈசன் எல்லா இடத்திலும் இருக்கல, ஈசன் தான் அவன்தான் இருக்கின்றான். அதே இந்த இடத்தினுடைய முழுவதும் சாரம். அப்போ நம்ம உலகத்தை நம்ம ஒரு அறிவை நமக்கு கொடுக்க விரும்புகின்றார் பகவான். என் சில உதாரணம் எடுத்து நமக்கு ஞானாபியாசம், ஞான சம்பந்தத்தோட வாழணும் சில உதாரணங்களை சொல்கிறார். அது ஞான சம்பந்தம் அப்படிம்பாங்க, திருஞான சம்பந்தம், திருஞான சம்பந்தம்னு சொல்லுவாங்க. நம்ம எந்த உலகத்தில் எப்படி இருந்தாலும் அந்த உணர்ச்சி சம்பந்தமாக இல்லாமல் ஞான சம்பந்தமாக இருக்கணும். அது ஞான சம்பந்தம், ஆத்ம ஞான சம்பந்தம். எந்த சம்பந்தமும் நமக்கு ஞான சம்பந்தமாக நம்முடைய வாழ்க்கையை கொண்டு செல்ல வேண்டும். எதையுமே ஞான சம்பந்தமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதான் திருஞான சம்பந்தர், ஞான சம்பந்தம். எந்த நிகழ்ச்சி நடந்தாலும் சரி, எந்த விவகாரம் செய்தாலும் சரி, உணர்ச்சி சம்பந்தமாக இல்லாமல், எமோஷனலாக இல்லாமல் அனைத்தும் ஞான சம்பந்தம், அறிவு உடன் அறிவுபூர்வமாக புரிந்து நாம் செய்ய வேண்டும். சில நேரங்களில் சும்மா சொல்லி மாட்டிக்கிடுவாங்க, உனக்கு அறிவு இருக்கா அப்படின்ட்டுவாங்க. உனக்கு அறிவு இருக்கான்னு சொல்லி மாட்டிக்கிட்டு இருப்பாங்க. திடீர்னு உனக்குலாம் அறிவு இருக்கா அப்படின்னா என்ன அர்த்தம்? அதனுடைய பொருள் என்னன்னு சொன்னால் திட்டுறதில்லை. எந்த சூழ்நிலையில் நம்ம வாழ்ந்தாலும் உணர்ச்சி பூர்வமாக நம்ம வாழ்க்கையை மேற்கொள்ளாமல், செயல்களை செய்யாமல் அறிவுபூர்வமாக அது செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். இந்த இடத்துல பகவான் நமக்கு என்ன கோச்சிங் கொடுக்க விரும்புகிறார், என்ன ஞானத்தை கொடுக்க விரும்புகிறார், என்ன சம்பந்தத்தை கொடுக்க விரும்புகிறார் என்றால், அனைத்து, அதாவது இந்த உலகத்தில் நீரின் சுவையாக நான் இருக்கின்றேன், அக்னியில் சூடு தன்மையாக நான் இருக்கின்றேன், சூரிய சந்திரர்களில் ஒளியாக நான் இருக்கின்றேன் சொல்றார். ஒரு சிலதை எடுத்து நமக்கு வந்து ஞானாபியாசம் செய்யணும்.